A top ten school in Kottivakkam, Chennai, Manthan Vidyashram. For admissions, contact nine nine four one nine one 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 five nine.
ஒரு லட்சத்து எழுபத்து ஆறாயிரம் கோடி ரூபாய் ஸ்பெக்ட்ரம் ஊழல் என்று கூறிய பாஜக, அதே ஸ்பெக்ட்ரத்தை ஏலமுறை இல்லாமல் தாரை வார்த்துள்ளதாக நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ.ராசா குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்பெக்ட்ரத்தை ஏலம் விடுன்னு தான் சொன்னீங்க. அதுக்காகவே ராஜா கையில் வச்சீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி இல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி இந்த தேசத்தை நம்ப வச்சீங்களே. நான் போய் ஜட்ஜிட்ட நின்று, ஜட்ஜிட்ட நிற்கும் போது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு. அவர் பார்த்தாரு, ஏன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு பேண்ட் போட்டுருக்கான், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறு சுட்டுட்டானே பார்த்தாரு என்ன. ஆனால் நாங்களே நின்று, நாங்களே கோர்ட்டுக்கு போய், நாங்களே பேசி, நாங்களே பொட்டி ஏறி சாட்சி சொல்லி அது ஒன்று ரெண்டு நிமிஷம் சொன்னோமே. ஆனால் இன்றைக்கு என்ன தெரியுமா? அதே ஸ்பெக்ட்ரத்தை மீண்டும் ஏல முறை இல்லாமல் தனக்கு வேண்டியவர்களுக்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். அந்த கம்பெனி எல்லாம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்துருக்கு. எத்தனை கோடி தெரியுமா? ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, நானூறு கோடி.
A top ten school in Kottivakkam, Chennai, Manthan Vidyashram. For admissions, contact nine nine four one nine one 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 five nine.